ஹிஸ்*புல்லா இராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உச்சக்கட்ட பதற்றம். இதை காரணமாக வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றதா? ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்தில் என்ன நடந்தது? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? யார் இந்த ட்ரூஸ் இனத்தவர்கள்? இவர்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான உறவுகள் என்ன? ஹிஸ்*புல்லா இராணுவத்தினரும் ஈரானிய தரப்பினரும் விடுத்திருக்கக்கூடிய உச்சக்கட்ட எச்சரிக்கை. அவசரமாக அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு திரும்பிய நெட்டன்யாஹூ. இன்றிரவு நெட்டன்யாஹூ எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்? ஜெருசலம் நேரப்படி நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றினுடைய மஜிதல் ஷம்ஸ் என்கின்ற பிரதேசத்தில் ஏவுகணை தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருந்தது. ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமாக நகரமாகவே மஜிதல் ஷம்ஸ் நகரம் காணப்படுகின்றது. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானம் ஒன்றில் தான் இந்த ஏவுகணையானது வீழ்ந்துள்ளது. அதே நேரம் இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்தில் முப்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. ஒரே ஒரு ஏவுகணை மாத்திரமே குறித்த பிரதேசத்தில் வீழ்ந்திருந்தது. மேலும் குறித்த பிரதேசத்திலே ஒரே ஒரு ஏவுகணை விழக்கூடிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இந்த ஏவுகணை விழும் சந்தர்ப்பத்தில் இந்த விளையாட்டு மைதானத்திலே இளைஞர்களும் குழந்தைகளும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறு குறித்த விளையாட்டு மைதானத்திலே ஏவுகணை விழுந்ததன் விளைவாக பதினோரு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். முப்பத்தி நான்கு பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். இதிலே ஒன்பது சிறுவர்களுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதல் நடைபெற்றதற்கு பிறகு எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்ற அரை மணித்தியாலங்களுக்குள் குறித்த தாக்குதலானது ஹிஸ்*புல்லா ராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து தான் குறித்த ஏவுகணை ஏவப்பட்டுள்ளது. ஹிஸ்*புல்லா ராணுவத்தினர் தான் இந்த ஏவுகணையை ஏவியுள்ளார்கள் என அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. எனவே ஹிஸ்*புல்லா ராணுவத்தின் ஏவுகணை தாக்குதலினால் தான் இந்த படுகொலைகள் நடைபெற்றிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுவதும் செய்திகள் வேகமாக பரவின. மேலும் இந்த செய்தியானது ஒரு பதற்றாரமான சூழ்நிலையையும் ஏற்படுத்தி இருந்தது. இந்த சமயத்தில் தான் ஹிஸ்*புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய உத்தியோகபூர்வமான அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். மஜிதல் சம்ஸ் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஏவுகணை தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை. குறித்த பிரதேசத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் எங்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் அல்ல என்று ஹிஸ்*புல்லா ராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் ஹிஸ்*புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை உத்தியோகபூர்வமாக வெளியிடுவார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடக்கு பிரதேசத்தை இலக்கு வைத்து ஹிஸ்*புல்லா ராணுவத்தினர் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களையும் உத்தியோகபூர்வமாக ஒவ்வொரு நாளும் வெளியிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சில தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளையும் வெளியிட்டு வருகின்றார்கள்.
எனவே எப்போதும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களுக்கு உரிமை கோருவதிலிருந்து பின்வாங்குவதில்லை. மேலும் அவர்கள் பொய்யான தாக்குதல்களுக்கும் உரிமை கோருவதும் இல்லை. இதன் அடிப்படையில் தான் குறித்த தாக்குதல் தொடர்பான தகவல்களையும் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தார்கள். நாங்கள் குறித்த பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தால் நிச்சயமாக அவற்றினை உறுதி செய்திருப்போம். ஆனால் மஜிதல் சம்ஸ் பிரதேசத்தை இலக்கு வைத்து நாங்கள் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை என ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார்கள். அதே நேரம் இந்த தாக்குதல் நடைபெற்று முப்பது நிமிடங்களுக்குள்ளே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் இவ்வாறு அறிவித்திருந்தது. நாங்கள் இந்த தாக்குதல் தொடர்பாக ஆராய்ந்து வருகின்றோம். மேலும் குறித்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றோம். இதன் மூலமாக இந்த தாக்குதலுக்கான காரணங்கள் கண்டறியப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தது. அதே நேரம் சில ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறித்த தாக்குதலை கண்டித்து சில பிரச்சாரங்களையும் ஆரம்பித்திருந்தார்கள். இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தான் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இந்த தாக்குதலுக்காக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு பதிலடி தாக்குதல்கள் வழங்கப்பட வேண்டும். லெபனானுக்கு எதிரான முழுநீள போர் ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும். இதற்கான விலையினை ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் லெபனானும் செலுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் பிரச்சாரங்களையும் ஆரம்பித்திருந்தன. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வலதுசாரி பயங்கரவாத அமைச்சர்களும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிரான பிரச்சாரங்களை ஆரம்பித்திருந்தார்கள். நான் முன்பே கூறியிருந்தேன், ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போர் ஒன்றினை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். gaza வில் யுத்தம் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்திலேயே நாங்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பித்திருக்க வேண்டும். மேலும் லெபனானையும் gaza வை போன்று தரைமட்டமாக்கி இருக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சர் பென்குவிர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய தலை விலை கொடுக்க வேண்டும் என்றும், சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் படுகொலை செய்யப்பட வேண்டும் என்றும், ஹசன் நஸ்ருல்லா அவர்களை படுகொலை செய்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லா விதமான வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அமைச்சரான ஸ்மோட்ரிச் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதே போன்று நெட்டன்யாகுவுக்கு ஆதரவான பயங்கரவாதிகளும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற பிரச்சாரங்களையும் ஆரம்பித்திருந்தார்கள். இவ்வாறான பிரச்சாரங்களுக்கு மத்தியில் குறித்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முழுமை அடைவதற்கு முன்பே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் உத்தியோகபூர்வமாக சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தது. இந்த தாக்குதலுக்கு காரணம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ஏவுகணைகள் தான். இந்த தாக்குதலுக்கு பின்னால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரே முழுமையாக இருக்கின்றார்கள். தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து தான் இந்த ஏவுகணை ஏவப்பட்டுள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்தே நாங்கள் வடக்கு பிரதேசத்தில் தீவிரமான சண்டையில் ஈடுபட்டு வருகின்றோம். இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதலானது எங்களுடைய தேசத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பாகும். மேலும் இந்த தாக்குதலினால் கொல்லப்பட்ட மற்றும் காயமடைந்த ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலிய நாட்டின் குடிமக்களாகும். அத்தோடு இந்த தாக்குதலுக்கான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் அடுத்த கட்ட தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த ஏவுகணையானது தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து தான் ஏவப்பட்டுள்ளது என்றும் ஒரு வரைபடத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியிட்டுள்ளது. அதாவது வரைபடத்திலே தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து தான் மஜிதல் சம்ஸ் பிரதேசத்தை இலக்கு வைத்து ஏவுகணை வந்திருப்பதாக ஒரு வரைபடத்திலே காண்பித்துள்ளார்கள். மேலும் இந்த வரைபடத்தை தான் இந்த தாக்குதலுக்கான ஆதாரமாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே நேரம் குறித்த ஏவுகணையானது தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து தான் ஏவப்பட்டுள்ளது என்பதற்கான எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரங்களையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் முன்வைக்கவில்லை. வெறும் ஒரு வரைபடத்திலே அம்புக்குறிகளை மாத்திரம் குறிப்பதன் மூலமாக இந்த தாக்குதல் தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து தான் ஏவப்பட்டுள்ளது என்பதனை யாராலும் உறுதி செய்ய முடியாது.
அத்தோடு இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தான் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் உத்தியோகபூர்வமாக அறிவித்ததை தொடர்ந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத போர்க்குற்றவாளி தலைவர் நெட்டன்யாஹூ தன்னுடைய அமெரிக்க விஜயத்தையும் ரத்து செய்துவிட்டு அவசரமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு திரும்பியுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்திலே மிக முக்கியமாக அவதானிக்க வேண்டிய பல விடயங்கள் காணப்படுகின்றன. இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பவர்களும் படுகாயம் அடைந்திருப்பவர்களும் ட்ரூஸ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே அறிவித்திருந்தது. எனவே யார் இந்த ட்ரூஸ் சமூகம், ட்ரூஸ் மக்கள் என்கின்ற கேள்வி உங்கள் மத்தியில் எழுந்திருக்கும். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்திலே இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி இரண்டு ட்ரூஸ் மக்கள் காணப்படுகின்றார்கள். அதே போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பிரதேசங்களில் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ட்ரூஸ் மக்கள் வாழ்கின்றார்கள். அதாவது தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ட்ரூஸ் மக்கள் வாழ்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டெல் அவிவ் பிரதேசத்திலும் வடக்கு பிரதேசத்திலும் தெற்கு பிரதேசத்திலும் இந்த ட்ரூஸ் மக்கள் பரந்து வாழ்கின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திலும் இணைந்து கொண்டுள்ளார்கள். தற்போது gaza வின் யுத்த களத்திலும் ட்ரூஸ் இனத்தை சேர்ந்த சிப்பாய்கள் இருக்கின்றார்கள். மேலும் gaza வின் யுத்த களத்திலே முப்பதுக்கும் அதிகமான ட்ரூஸ் இனத்தை சேர்ந்த சிப்பாய்கள் பலஸ்தீனிய போராளிகளினால் வேட்டையாடப்பட்டும் உள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குடியுரிமையை பெற்றுள்ளார்கள். மேலும் அவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினையும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆட்சிக்கு கீழால் இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களை இஸ்ரேலிய ட்ரூஸ் மக்கள் என்றும் இஸ்ரேலிய அரபு ட்ரூஸ் மக்கள் என்றும் அழைப்பார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை ஏற்றுக்கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதேசங்களில் வாழக்கூடிய அரேபியர்கள் என்றும் இவர்களை அழைப்பார்கள். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த ட்ரூஸ் இனத்தினுடைய ஆரம்பம் இஸ்லாமிய வழித்தோன்றலாக இருந்தாலும் தற்போது இவர்கள் தங்களை முஸ்லிம்களாக கருதுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ட்ரூஸ் இனத்தினுடைய தலைவர்களின் வேண்டுகோளிற்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ட்ரூஸ் இனத்தவர்களை ஒரு தனித்துவமான மத சமூகமாக அங்கீகரித்தது. இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே வாழக்கூடிய இந்த ட்ரூஸ் இனத்தவர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரேபிய ட்ரூஸ் இனத்தவர்கள் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் இவர்களுடைய பிரதான மொழியாக அரபு மொழியே காணப்படுகின்றது. இதே போன்று லெபனானிலும் தெற்கு சிரியாவிலும் ட்ரூஸ் மக்கள் வாழ்கின்றார்கள். சிரியாவின் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்திலே அதிகளவான ட்ரூஸ் மக்கள் வாழ்கின்றார்கள். இந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கான எந்த விதமான ஆதரவையும் வழங்குவதில்லை. மேலும் இவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குடியுரிமையையும் பெற்றுக் கொள்ளவில்லை. அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் நிர்வகித்தாலும் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குடியுரிமையை பெற்றுக் கொள்ளவில்லை. மேலும் அவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடன் இணைந்து செயற்படவும் இல்லை. இவ்வாறான ட்ரூஸ் மக்கள் தான் மஜிதல் சம்ஸ் பிரதேசத்தில் அதிகமாக காணப்படுகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு மஜிதல் சம்ஸ் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சட்டவிரோத குடியேற்றங்களை அமைப்பதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருந்தது.
இந்த சந்தர்ப்பத்திலே மஜிதல் ஷம்ஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராகவும் செயற்பட்டிருந்தார்கள். அதே போன்று தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு முழுமையான ஆதரவினை வழங்கக்கூடியவர்களாகும். தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் ஏனைய மதத்தவர்களும் எவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு தங்களுடைய முழுமையான ஆதரவினை வழங்குகின்றார்களோ அதே போன்று தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களும் தலைவர்களும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு முழுமையான ஆதரவினை வழங்குகின்றார்கள். எனவே இப்படியான நிலைமையில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்துவதற்கான எந்த விதமான தேவையும் இல்லை. கடந்த பத்து மாதமாக கோலன் குன்று பிரதேசத்தை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்ட தாக்குதல்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்தே மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அடுத்து மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் குறித்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அயன்டோம் ஏவுகணையானது தவறாக வீழ்ந்ததால் தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருந்தன. ஏனென்றால் கடந்த பத்து மாதங்களில் மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் ஏவுகணையானது தவறுதலாக வீழ்ந்து பல உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட ஆறு தடவைகளுக்கு மேலாக இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. மேலும் கடந்த காலங்களிலே இவ்வாறு நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்பான காணொலிகளும் வெளியாக இருந்தன. அவற்றையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்று பிரதேசத்திலே இருக்கக்கூடிய ரூஸ் இனத்தினுடைய தலைவரும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பாராளுமன்றத்திலே ஹடாஸ் கட்சியினுடைய உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய காலிப் சைஃப் அவர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த பத்து மாதத்திலே குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் ஏவுகணையானது தவறுதலாக குடியேற்ற பிரதேசங்களில் வீழ்ந்துள்ளன. மேலும் பல உயிரிழப்புகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இந்த ஏவுகணையும் அவ்வாறு வீழ்ந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கின்றது என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இதனை முழுமையாக மறுத்துவிட்டது. இந்த தாக்குதல் அயன்டோம் ஏவுகணையிலிருந்து தவறுதலாக ஏவப்பட்ட ஏவுகணை தாக்குதல் அல்ல, ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தான் தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பிரச்சாரங்களையும் ஆரம்பித்து விட்டது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் குறித்த தாக்குதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். அதாவது இந்த தாக்குதல் அயன்டோமினுடைய ஏவுகணை தவறுதலாக வீழ்ந்ததால் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது இந்த தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வேண்டுமென்றே மேற்கொண்டிருக்கலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இவ்வாறு இந்த தாக்குதலை வேண்டுமென்றே மேற்கொண்டு அந்த பழியினை ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மீது சுமத்தி இருக்கலாம். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலும் gaza விலே வைத்தியசாலை ஒன்றை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு இந்த தாக்குதல் ஹமாஸ் தரப்பினுடைய ஏவுகணையினால் ஏவப்பட்ட தாக்குதல் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். இவ்வாறு தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஃபால்ஸ் பிளாக் திட்டங்களையும் தாக்குதல்களையும் மேற்கொள்கின்றது. எனவே தற்போது மஜ்தல் சம்ஸ் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஃபால்ஸ் பிளாக் திட்டத்திற்கு உட்பட்ட தாக்குதலாகவும் இருக்கலாம், அல்லது அயன்டோம் ஏவுகணையானது தவறுதலாக வீழ்ந்திருக்கக்கூடிய தாக்குதலாகவும் இருக்கலாம். எது எவ்வாறு இருப்பினும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த தாக்குதல் சம்பவத்தினை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். அத்தோடு இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சில கேள்விகளும் எழுந்திருக்கும். ஏன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த தாக்குதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்கின்றது? இந்த தாக்குதலுக்கான பழியை ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மீது சுமத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதனை அடைந்து கொள்ள முயற்சி செய்கின்றது என்கின்ற சில கேள்விகள் உங்கள் மத்தியில் எழுந்திருக்கும். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த போரை எதிர்கொள்வதற்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தயாராகவே இருக்கின்றார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் அதற்கான பதிலடிகளை வழங்குவதற்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தயாராகவே இருக்கின்றார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கும் பயப்படுகின்றது. ஏனென்றால் gaza வின் யுத்த களத்திற்கு ஆதரவாகத்தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்திலே தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த காரணத்திற்காக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் அது ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவே இருக்கும். மேலும் லெபனான் அரசும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எல்லா விதமான உதவிகளையும் வழங்கும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக முழுநீள போரொன்றினை தொடுப்பதற்கான எல்லா விதமான உதவிகளையும் லெபனான் அரசு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு வழங்கும். மேலும் இதனால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வலிமையான நிலையில் இருந்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். அதே போன்று சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான அழுத்தங்களும் அதிகரிக்கப்படும். எனவே இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு பயப்படும். அதே நேரம் தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சாதகமாகவும் அமைந்திருக்கும். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எங்களுடைய கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாகத்தான் நாங்கள் முழுநீள போரொன்றினை ஆரம்பித்திருக்கின்றோம் என லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொள்ளும். மேலும் இந்த இனப்படுகொலை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நியாயப்படுத்தும். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களை நியாயப்படுத்துவதற்காக குறித்த சம்பவத்தினை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்றைய தினம் அடுத்த கட்ட எச்சரிக்கைகளையும் வழங்கிவிட்டார்கள். நாங்கள் இந்த தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆனால் இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்குவதாக கூறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளுமாக இருந்தால், லெபனான் பிரதேசங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளுமாக இருந்தால் நாங்கள் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்கின்ற விகிதத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என்றும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். அதாவது இந்த தாக்குதலை காரணம் காட்டி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்கின்ற விகிதத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். எந்த விதமான வரையறைகளும் வரம்புகளும் இல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதே போன்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதிரடியான எச்சரிக்கை செய்தி ஒன்றினை வெளியிட்டுள்ளார். லெபனானின் தேசிய இறையாண்மைக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொள்ளுமாக இருந்தால், நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாக இருந்தால் பிராந்தியத்திலே மிக பாரதூரமான விளைவுகளை அது ஏற்படுத்திவிடும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான பதிலடியானது அனைத்து எதிர்ப்பச்சுக்கள் மூலமாகவும் வழங்கப்படும். நான் மீண்டும் கூறுகின்றேன், லெபனானினுடைய இறையாண்மைக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை எடுத்தால் அதற்கான பதிலடியானது ஒரு தீர்க்கமானதாகவே இருக்கும். எனவே நீங்கள் மீண்டும் யோசித்து செயற்படுங்கள் என ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜெருசலம் நேரப்படி இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமைச்சரவை கூட்டம் நடைபெறப் போகின்றது. தற்போது இந்த காணொலியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கலாம். இந்த அமைச்சரவை கூட்டத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது குறித்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு நெட்டன்யாஹூ லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு இன்றைய தினம் நான் இரண்டு காணொலிகளை பதிவிடுவதற்கே தயார் நிலையில் இருந்தேன். இருப்பினும் சில தவிர்க்க முடியாத காரணங்களினால் இன்றைய தினம் என்னால் இரண்டு காணொலிகளை பதிவிட முடியவில்லை. எனவே அதற்காக உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இன்றைய தினம் விடுபட்ட விடயங்களையும் நாளைய காணொலியில் இணைத்துக் கொள்கின்றேன். முடிந்தால் நாளைய தினம் இரண்டு காணொலிகளை பதிவிடுகின்றேன். எனவே தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.